தபோதனர் தாம் மகிழ்ந்து உண்டது நம் மகிழ்ச்சி. தாம் மனமகிழ்ந்து சாப்பிடணும். ஞானிகள் ஒரு நேரம் மனமகிழ்ந்து அப்பா நல்லா சுவையாக இருக்குது, புண்ணியவதி மலர்ந்த முகத்தோடும் என் சொற்களோடும் சுவையாகவும் போட்டிருக்கிறார், அவர் நீடு வாழ வேண்டும் என்று அவன் நினைத்தாள். மகிழ்ந்து உண்டாள். குற்றமற்ற சிந்தை உள்ளவன் தவசிகள் நான் மகிழ்ந்து உண்டாள். இந்த மூன்று புவனத்தார் கொண்டது 3000 கோடி மக்கள், கீழோகம் பூலோகம் மேலோகம், இந்த மூன்று புவனத்தார்கள் சாப்பிட்டதுக்கு என்ன தகுதி? அந்த தகுதி இணை துணை தோன்றி என்பது என்றில்லை, இணை துணை என்பது ஒன்றில்லை. விருந்தின் துணை துணை வெள்ளி பயன். வந்த விருந்தினருடைய தகுதி என்னடான்னா, ஐயோ பெரியவர்கள் வந்துட்டாங்க, நாங்களாம் நினைக்கவே இல்லை, இத்தனை பெரியவங்களா, புண்ணியவான்கள், கருணையே வடிவான மக்கள் வந்திருக்கிறான், என் வீட்டுக்கு வந்திருக்கான், என்ன புண்ணியம் செய்திருக்கின்றாய் மகனே. யார் வந்திருக்கிறான்? மாணிக்கவாசன் வந்திருக்கார். என்ன புண்ணியம் செய்திருக்கிறாய் மகனே. அப்பா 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 அப்பா, அற்புதம் அற்புதம், அருமை அருமை அருமை, அருள் அருள் வள்ளல் வந்து விட்டான், அருள் அருள் கடல் வந்து விட்டது, கருணை கடல் வந்து விட்டது, தெய்வமே வந்து விட்டது. அது மட்டுமா, என் வீட்டை சாப்பிட்டது. எப்படி சாப்பிட்டான்? சுவைச்சு சாப்பிட்டான். நாங்கள் பேசின பேச்சு தேனுலக பேசணும், வஞ்சனையற்று மலர்ந்த முகத்தோடு, ஐயா இன்னும் கொஞ்சம் சாப்பிடுங்க ஐயா, இன்னும் கொஞ்சம் சாப்பிடுங்க ஐயா, என்ன ஐயா அப்படியா, இன்னும் கொஞ்சம் சாப்பிடுங்க ஐயா என்று பாயாசம், வடை, மேங்கறி, விருப்பமான உணவெல்லாம் கொடுத்தோம். அப்படியே மனமகிழ்ந்து அவன் சாப்பிட்டார். அப்பேற்பட்ட மகன் சாப்பிட்டா என்ன ஆகுனா, இணை துணைத்தி என்பதுண்டில்லை, இணை துணைத்தி என்பதுண்டில்லை, விருந்தின் துணை துணை வேள்வி பயன். அது போன்ற முற்று பெற்ற முனிவன் சாப்பிட்டார். அது என்ன ஆகுனா, மூன்று புவனத்தார்கள் உண்டது. தண்டரு சிந்தை தபோதனர் தாம் மகிழ்ந்து உண்டது மூன்று புவனத்தார் புவனம் உண்டதுனா ஈரேழு 14 லோகம் உண்டது கொப்பானார். கொண்டது மூன்று புவனமும் கொண்டது. இந்த மூன்று புவனத்தில் இருக்க ஞானிகள் ஏற்றுக்கொண்டது கொப்பனார். அப்பா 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 அப்பா, இந்த மூன்று புவனத்தாரில் உள்ள ஞானிகள், பக்தர்கள், சித்தர்கள், ஞானிகள், முத்தர்கள் அத்தனை பேரும் சாப்பிட்டதுக்கு ஒப்படாது. கொண்டது மூன்று புவனமும் கொண்டது என்று எண்டி சென்னந்தி இடைத்துரைத்தானே. 8 திசைக்கும் தலைவனாக இருக்க தலைவன் இதை போற்றி சொன்னான், ஏற்றி சொன்னான். இணை துணைத்தி என்பதுண்டில்லை, விருந்தின் துணை துணை வேள்வி பயன். விருந்தினுடைய தன்மையை வேள்வி என்பது வளர்த்தல், நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் நட்பை வளர்த்தல் வேள்வி பயன். வேள்வி என்பது வளர்த்தல், பண்பை வளர்ப்பதும் ஒரு வேள்விதான். ஆக நட்பு வந்த விருந்தினரின் தன்மை எதுவோ அதுதான். அதாவது விருந்தின் துணை துணை வெள்ளி பயன். நல்ல விருந்தினர் இருந்தால் அதுக்கு நிகரே இல்லை. சாதாரண விருந்தாளி வந்தான்னு சாப்பிட்டான்.